Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். முதலில் அசிடிட்டி, அதாவது அமிலத்தன்மையை உணர்தல் என்பது பற்றி அறியலாம். அசிடிட்டி என்பது எந்தெந்த சிம்டம், அதாவது அறிகுறிகளை கொண்டிருக்கும் என்றால், மார்பு, வயிறு அல்லது தொண்டையில் வலி மற்றும் எரிச்சல், கேஸ்ட்ரபிள் என்கிற வாயு தொந்தரவுகள், இன்டைஜஷன் என்கிற அஜீரணம், பேட் பிரெத் என்கிற வாய் துர்நாற்றம், கான்ஸ்டிபேஷன் என்கிற மலச்சிக்கல், நாசியா என்கிற வாய் குமட்டல், பிளாட்டிங் அதாவது வயிற்று உப்புசம், ஃப்ரீக்வெண்ட் பர்ப்ஸ் அதாவது அடிக்கடி ஏப்பம் வருதல், ரிஃப்ளக்ஸ் ஆஃப் ஃபுட் அதாவது செரிக்கப்படாத உணவு மீண்டும் வாய்க்குள் வருவது போன்ற அறிகுறிகள் இருக்கும். இனி இதை சரி செய்யும் பனிரெண்டு வகையான வீட்டு மருந்துகள் எவை என்பதை பார்க்கலாம். முதலில் வெதுவெதுப்பான தண்ணீரை காலையில் வெறும் வயிற்றில் அருந்துங்கள் மற்றும் இரவு தூங்குவதற்கு முன் பருக எளிதில் உணவு ஜீரணிக்கவும் அசிடிட்டி வராமலும் தடுக்கும். அடுத்ததாக க்ளோவ்ஸ் என்கிற கிராம்பு, இதில் ஒன்றை வாயில் போட்டு சுவைத்து கொண்டு ஒரு மணி நேரம் இருக்கலாம். இது அஜீரணம், வயிற்றெரிச்சல், வாயு தொந்தரவுகள், வாய்க்குமட்டலை கட்டுப்படுத்தும். அடுத்ததாக கியூமின் சீட்ஸ் என்கிற சீரகம். சீரகத்தை ஒரு ஸ்பூன் அளவு ஒரு டம்ளர் தண்ணீரில் கொதிக்க வைத்து வெதுவெதுப்பாக மாறியவுடன் குடிக்க அசிடிட்டியின் பிரச்சனைகளை குறைக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு தடவை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்ததாக ஃபெனல் சீட்ஸ் என்கிற சோம்பு. ஒரு ஸ்பூன் அளவு சோம்பை ஒரு டம்ளர் தண்ணீரில் கொதிக்க வைத்து வெதுவெதுப்பாக அருந்த ஹார்ட் பர்ன் என்கிற நெஞ்செரிச்சல், பிளாட்டிங் என்கிற வயிற்று உப்புசம் போன்ற பிரச்சனைகளை உணவு ஜீரணத்தின் போது தவிர்க்கலாம். அடுத்ததாக கார்டமம் பாட் என்கிற ஏலக்காய். இதில் ஒன்றை தட்டி எடுத்துக்கொண்டு தேநீரை தயாரித்து வெதுவெதுப்பாக பருகலாம். அசிடிட்டி மற்றும் ஃபிளாட்டுலன்ஸ் என்கிற வாயு தொந்தரவுகளை அகற்றி உணவு ஜீரணத்தை துரிதப்படுத்துகின்றது. அடுத்ததாக ஜீரண உறுப்புகளை பலப்படுத்தும் பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் நிறைந்த ஜாகரி என்கிற வெல்லம் கலந்த உணவு அல்லது வெதுவெதுப்பான வெல்ல நீரை பருக ஜீரண உறுப்பு சார்ந்த பிரச்சனைகளில் இருந்து விடுபடலாம். அடுத்ததாக மின்ட் லீவ்ஸ் என்கிற புதினா இலைகள். இது ஆசிட் ரிஃப்ளக்ஸ் அதாவது உணவு எதுக்களித்தல் மற்றும் வாய்க்குமுட்டலையும் கட்டுப்படுத்துகின்றது. எனவே எவ்வகையிலாவது உணவுடன் சேர்த்து உண்ணலாம். அடுத்ததாக பட்டர் மில்க் என்கிற மோர். இதில் உள்ள லாக்டிக் ஆசிட் ஆனது வயிற்றின் அசிடிட்டி என்கிற அமிலத்தன்மையை குறைக்கின்றது. எனவே மிளகுத்தூள் மற்றும் கொத்தமல்லி இலைகள் கலந்த மோரை பருகலாம். அடுத்ததாக ஜிஞ்சர் டீ, இஞ்சி கலந்த நீரை பருக அசிடிட்டி பிரச்சனைகளை வரவிடாமல் தடுத்து ஜீரணத்தையும் துரிதப்படுத்துகின்றது.
அடுத்ததாக பழங்களில் பனானா என்கிற வாழைப்பழம். அதில் நன்கு பழுத்த வாழைப்பழத்தை உண்ணுங்கள். பப்பாயா என்கிற பப்பாளியையும் நன்கு கனிந்த பப்பாளி பழத்தை உண்ணலாம். வாட்டர்மெலன் என்கிற தர்பூசணியை அசிடிட்டி மற்றும் உணவு ஜீரணிக்கவும் உண்ணலாம். அடுத்ததாக டர்மரிக் என்கிற மஞ்சள். மஞ்சள் சேர்த்து உணவு தயாரித்து உண்ணலாம். இது வயிற்றில் சுரக்கும் அமிலத்தினால் வரும் வயிற்று எரிச்சலை கட்டுப்படுத்தும். அடுத்ததாக கோல்டு மில்க் என்கிற குளிர்ந்த பால் ஒரு டம்ளர் எடுத்துக்கொள்ள நெஞ்செரிச்சலை விரைவில் கட்டுப்படுத்தும். அடுத்ததாக அஜ்வைன் என்கிற ஓமம். இதை ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கொண்டு நீரில் கொதிக்க வைத்து வடிகட்டி விட்டு வெதுவெதுப்பாக அருந்த அசிடிட்டி மற்றும் ஃபிளாட்டுலன்ஸ் என்கிற வாயு தொந்தரவுகளையும் அகற்றக்கூடியது. மேலே சொன்ன வீட்டு மருந்துகளை ஏதேனும் ஒன்றை சரியாகும் வரை எடுத்துக்கொள்ளலாம். ஆனாலும் இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு அதிக நாள்பட்டு இருந்தால் தகுந்த மருத்துவரை அணுகி உடல் நலனை சரி செய்யுங்கள். மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.